ஹாய், நான் Kavitha Ramg. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆசிரியர் தேர்வு வாரியத்திலேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தோம்னா, ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மற்றும் அரசு கல்வியியல் கல்லூரிகளுக்கான உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கான போட்டித் தேர்வு மூலம் நேரடி நியமனம் செய்வதற்கான அறிக்கை எண் 2/2024 நாள் 14/3/2024 வந்து வெளியிடப்பட்டு விண்ணப்பங்கள் வந்து இணைய வாயிலாக பெறப்பட்டு வருகிறதுன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஆல்ரெடி வந்து 14/3/2024 அன்னைக்கு என்ன செஞ்சுருந்தாங்க அப்படின்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து. அப்போ வந்து விண்ணப்பங்கள் எல்லாமே நம்ம ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த நிலையில் வந்துட்டு இப்போ என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, டேட் அப்ளை பண்ணுறதுக்கான டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான நோட்டிஃபிகேஷனையுமே அஃபிஷியலாகவே அவங்க வந்து டிஆர்பி வெப்சைட்டில் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா இந்த டிஆர்பி வெப்சைட்டில் போய் ஃபுல் டீட்டெயில்ஸ் கேதர் பண்ணிக்கலாம். இந்நிலையில் விண்ணப்பதாரர்களிடமிருந்து பெறப்பட்ட பல்வேறு கோரிக்கைகளின் அடிப்படையில் உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு இணைய வழி வாயிலாக விண்ணப்பங்கள் பெறுவதற்கான கடைசி தேதி பார்த்தோம்னா 29/4/2024ன்னு கொடுத்துருந்தாங்க அப்ளிகேஷனில் ஃபஸ்ட்டு. இப்போ அதை எப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 15/5/2024ன்னு சொல்லி எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. மாலை 5 மணி வரை நீட்டிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா அறிவிக்கப்படுகிறதுன்னு சொல்லி நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் எப்போ வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா 27/4/2024 அன்னைக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ஃபுல் டீட்டெயில்ஸ் இதுதான். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா டிஆர்பி வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் கேதர் பண்ணிக்கலாம். மேபி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 15/5/2024 மாலை 5 மணிக்குள்ளே வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கான ஃபெசிலிட்டி எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம சேனல்லேருந்து TET exam, SGT exam, TNPSC மற்றும் பிஇஓ எக்ஸாம்க்கான கோச்சிங்ஸ் எல்லாமே கொடுக்குறோம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். Thank you friends.